சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு முக்கிய பதவியை கொடுக்க வேண்டும். எடப்பாடிக்கு என்ன தகுதி இருக்கிறது? பொதுச் செயலாளர் பதவியில் கடந்த 8 தேர்தல்களில் அதிமுகவை தோல்வி அடைய வைத்துவிட்டு மக்களிடமும் தொண்டர்களிடமும் அவப்பெயரை பெற்று 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று தேர்தலை சந்திக்க நேரிட்டால் நிச்சயம் தேர்தலில் தோல்வியை தான் தழுவ முடியும். இது ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்தமாக அதிமுகவை குழி தோண்டி புதைப்பதாகத்தான் நினைக்கிறோம் என்று தொண்டர்கள் கூறுவதையும் எண்ணுவதையும் மாஜி அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் மனதில் வாங்கிக் கொள்ளாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் செயல்படுவது சரியா? மக்களவைத் தேர்தலில் மிகவும் மோசமான முறையில் அதிமுக தோல்வியை தழுவியது. 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது திமுகவிற்கு எதிராகத்தான் அமையும். அதையும் அதிமுக கை நழுவ விடும். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான திட்டமிடுதல் இல்லாததும் அதிமுகவை மிக மோசமான முறையில் செயல்படுத்தி கொண்டு இருப்பதன் காரணமாகவும் அதிமுகவை பொறுத்தளவிற்கு மிகவும் மோசமான முறையில் தற்பொழுது கள நிலவரங்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. புதிதாக தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு சூழலும் அல்லது எதிர்க்கட்சியை நிலைநிறுத்துவதற்கான ஏற்பாடுகளும் பூத் கமிட்டிகள் 4354 பூத் கமிட்டி நிர்வாகிகளை அமைத்து விஜய் அவர்கள் சிறப்பாக செய்து வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலும் முறையிட்டு ஓபிஎஸ் தான் எதிரி என்பதை கூறிக்கொண்டு வருகிறார். இது எந்த விதத்தில் நியாயம்? அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஒருபோதும் ஓபிஎஸ் அவர்கள் எதிரியாக நினைக்கக்கூடாது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர். அதிமுகவிற்கு எதிரி திமுக தான். அதுதான் தொண்டர்களது மனதில் இருக்க வேண்டும். மக்களிடமும் அதைத்தான் சொல்ல வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ தனது பதவியையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ் அவர்களை புறக்கணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தனது பதவியும் அதிகாரமும் நிலைத்து நிற்கும் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான மோசமான நிலைமையை தான் ஏற்படுத்தும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஸிற்கு முக்கிய பதவி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தான் தழுவும் என்று கருத்து கணிப்பின் முடிவுகள் வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு என்ன பதவி கொடுக்க வேண்டும் என்ற கேள்விற்கு ஒருங்கிணைப்பாளர் பதவிதான், பொதுச் செயலாளர் பதவி அதிமுகவிற்கு தேவையில்லை, இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி இருக்கட்டும் என்று கருத்து கணிப்பின் முடிவில் மக்களும் தொண்டர்களும் கூறியுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.